ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான இடம் பார்க்க தான் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். என்ன போலாமா காரில்? வாங்க. பதினையாயிரம் ரூபால ரொம்ப செழிப்பான ஒரு இடம், அதுவும் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர்ல தாங்க பார்க்க வந்திருக்கோம். முப்பது அடி பாத வசதியோட அரை ஏக்கர்ல இருந்து ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், ஏன் ஐம்பது ஏக்கர் வரைக்கும் உங்களுக்கு இடம் இருக்கு. இந்த இடத்துலயே உங்களுக்கு ஒரு கிணறும் இருக்கு. இப்போ சொல்லுங்க, தண்ணி செழிப்புள்ள பிளேஸ் தானே? இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, வந்து இந்த பிளேஸை புக் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது அரை ஏக்கர்ல இருந்தே உங்களுக்கு லேண்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஐம்பது செண்டு, ஒரு ஏக்கரு, ரெண்டு ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏக்கர்ல உங்களுக்கு இடம் இருக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸே ஃபிஃப்டீன் தௌசண்ட் தாங்க, அதுவும் பெர் சென்டுக்கு. எல்லாரும் கேட்பீங்க கமெண்ட்ல, என்னடா ஒரு ஏக்கர் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆனி? இல்லை இல்லை இல்லை, ஒரு சென்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்குங்க. ஓகே, இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மொபைலை எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உடனே புக் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுறீங்களா? அவங்கள்ட்ட பேசி கேளுங்க, எங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு. அவங்க உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. பாருங்க, பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணுங்க. Thank you.